தமிழகத்தில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அரசியல் கட்சிகளை விட சமூகம் சார்ந்த அமைப்புகளின் எதிர்பார்ப்புகள் அதிகமாக உள்ளன. சாதிவாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும் போதுதான் ஒவ்வொரு சாதியிலும் எத்தனை பேர் உள்ளனர், அவர்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு என்பதை தீர்மானிக்க முடியும் என்ற பேச்சு அனைத்து சமூக மக்களிடமும் உள்ளது. இந்த நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் குறிப்பாக ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வசிக்கும் மீன்பிடி தொழிலை பிரதானமாக கொண்டுள்ள பரதவர் சமூகம் முக்கிய கட்சிகள் தங்களது சமூகத்திற்கு MLA seat வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பளிக்கும் கட்சிகளுக்கே எமது வாக்குகள் செலுத்தப்படும் என்று பரதவர் சமூக அமைப்புகள் தீர்மானித்து வருகின்றன. அதற்கான பின்னணி பற்றி பார்ப்போம். சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற முக்கிய அரசியல் கட்சிகள் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு போட்டியிடும் வாய்ப்புகளையும் அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் வழங்கி வந்தன. ஆனால் 1996ஆம் ஆண்டிற்கு பிறகு அந்த நடைமுறை முற்றிலும் குறைந்து பின்னர் நின்றுவிட்டதாக பேசப்படுகிறது. இதற்கான முக்கிய காரணமாக ஒவ்வொரு தொகுதியிலும் பெரும்பான்மை சாதியினரை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யும் கட்சிகள் தேர்தலின் போது பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்துகின்றன என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பரதவர் சமுதாய வேட்பாளர்கள் இதுவரை வெற்றி பெற்ற தொகுதிகள் பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி தொகுதியில் 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்த ரோச் விக்டோரியா காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திருச்செந்தூர் தொகுதியில் 1967 மற்றும் 1971ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்த GR Edmund திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதே தொகுதியில் 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்த ஜெனிபர் சந்திரன் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1977ஆம் ஆண்டு திருநெல்வேலி தொகுதியில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்த GR Edmund AIADMK சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1957ஆம் ஆண்டு குளச்சல் தொகுதியில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்த லூர்தம்மாள் சைமன் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1996ஆம் ஆண்டு குளச்சல் தொகுதியில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்த ரா பெர்னார்டு திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு எவ்வித வாய்ப்புகளும் பரதவர் சமூகத்திற்கு வழங்கப்படவில்லை என்ற புகார்கள் உள்ளன. இந்த சூழலில் கடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது கன்னியாகுமரி மாவட்ட பரதவர்கள் காங்கிரஸ் தலைமையிடம் கோரிக்கை ஒன்றை தெரிவித்தனர்.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்தவரை வேட்பாளர்களாக நிறுத்துகின்றனர். காங்கிரஸ் சார்பில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவரை வேட்பாளராக நிறுத்துகிறீர்கள். நாங்கள் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிக்க தயார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலோடு வரும் விளவங்கோடு இடைத்தேர்தலில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்தவரை காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. காங்கிரஸ் தலைமை இந்த கோரிக்கையை ஏற்றது. இதனால் கன்னியாகுமரி எம்பியாக விஜய் வசந்தும் விளவங்கோடு எம்எல்ஏவாக தாரகை கத்பர்ட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதாவது 28 ஆண்டுகளுக்கு பிறகு பரதவர் சமூகத்தைச் சேர்ந்தவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2026 சட்டசபை தேர்தலில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள 17 தொகுதிகளில் குறைந்தது 3 தொகுதிகளில் பரதவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு போட்டியிடும் வாய்ப்பை திமுக, அதிமுக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பரதவர் சமூக அமைப்புகளிடம் உள்ளது. பெரும்பான்மை சாதி ஆதிக்கம் காரணமாக அரசியல் கட்சிகளில் மாவட்ட செயலாளர் போன்ற முக்கிய பொறுப்புகள் பரதவர் சமூகத்துக்கு வழங்கப்படாத நிலையில் கடலோர சமூகங்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அவர்களுக்கு உரிய தனித்தொகுதி ஒதுக்கீட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற முழக்கமும் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்தின் தெற்கு முனை அரசியல் மற்றும் தேர்தல் களம் பெரும்பான்மை சமூகத்தை முன்னிறுத்தியே உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த 25 ஆண்டுகளாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள 17 சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மை தொகுதிகளில் முக்கிய கட்சிகளால் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு MLA seat வழங்கப்படுகிறது. நாடார்களுக்கு அடுத்ததாக தேவர், தேவேந்திரகுல வேளாளர், பிள்ளை, நாயுடு, ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு MLA seat வழங்கப்படுகிறது. தற்போதைய சூழலில் இந்த 17 தொகுதிகளில் உள்ள 17 எம்எல்ஏக்களில் நாடார் சமூக எம்எல்ஏக்கள் மட்டும் 9 பேர் உள்ளனர். மேலும் தேவர் சமூகத்தைச் சேர்ந்த இருவரும், பிள்ளை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும், மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும், நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும், ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும், இஸ்லாமியர் ஒருவரும் எம்எல்ஏக்களாக உள்ளனர். இத்துடன் திருநெல்வேலி, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிகளில் எம்பிக்கள் இருவரும் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2026 சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடிக்கும் எண்ணத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் வேட்பாளர்கள் தேர்வில் மெஜாரிட்டி சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல மற்ற சமூகங்களுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.